காய்ச்சல் வந்து செத்துருவான். அப்படி தொற்று வியாதி வராம என்ன வரும்? இந்த அம்மா பாருங்க, ஒரு டீச்சர் ஒரு ஆபீஸ்ல இருந்து வர்றாங்க. பணம் இருக்கிறவன் போய் மால்ல வாங்குவான். ஏழை விவசாயி, ஏழை மக்கள் இங்கதான் வந்து வாங்கணும். அண்ணா, இது மழை பெஞ்சதுல இருந்து இப்படிதான் இருக்காங்க.
மழை பெஞ்சா அப்படிதான்.
ஏதாவது பாத்ரூம் வசதி இருக்கா? குப்பை அள்ளுறாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்பெல்லாம் அல்லதே கிடையாது.
குப்பை அள்ளுறாங்களா? குப்பை அள்ளுறது கிடையாது. வாடகை மட்டும் உயர்த்திருக்காங்க.
வாங்க.
எவ்வளோண்ணா வாடகை?
இருக்காங்க.
வாடகை 75%. அது வந்து குப்பெல்லாம் அள்ளுறது கிடையாது.
குப்பை அள்ளுறாங்களா? ஓட்டு போட்டவன் சாக்கடையில இருக்கணும், வியாபாரி சாவணும், அவங்க ஏசி ரூம்ல இருக்கலாம். 2026ல ஓட்டு கேட்டு வருவாங்க. வியாபார பெருங்குடி மக்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க. நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். 5 வருஷம் அவங்க நல்லா இருப்பாங்க. ஒரு நாள் ஓட்டு போட்டு நம்ம சாவணும். இங்க பாருங்க, பாதாள சாக்கடையில கூட இவ்வளவு சாக்கடை இருக்காது. எவ்வளவு மக்கள் இருக்காங்க, நடுத்தர மக்கள். என்ன செய்தாங்க? இந்த காய்ச்சல் வந்து செத்துருவான். அப்படி தொற்று வியாதி வராம என்ன வரும்? இந்த அம்மா பாருங்க, ஒரு டீச்சர் ஒரு ஆபீஸ்ல இருந்து வர்றாங்க. பணம் இருக்கிறவன் போய் மால்ல வாங்குவான். ஏழை விவசாயி, ஏழை மக்கள் இங்கதான் வந்து வாங்கணும்.
பாக்கி எதுவும் இல்லை.
நீங்க சொல்லலையா கார்பரேஷன்ல பணம் கட்டுறோம்?
அது வந்து வேலை பார்த்தாங்க. முதலாளி தான் சொல்லணும், நமக்கு ஒன்றும் தெரியாது.
இல்ல, எம்எல்ஏ சொல்ல வேண்டியதானே?
எம்எல்ஏ அங்கே இருக்காரு, இருந்தாலும்
எம்எல்ஏவே கிடையாது, எம்எல்ஏவே காணும். எழுதி ஒட்டுவோம், காணவில்லை எம்எல்ஏ அப்படின்னு சொல்லுவோம். பாளையங்கோட்டை எம்எல்ஏ எங்கேன்னு மார்க்கெட்ல உள்ளவங்க கேக்குறாங்க. நான் கேட்கல அன்பானவர்களே, இங்க உள்ள வியாபார பெருங்குடி மக்களும் சாதாரண மக்களும் கேட்காங்க, எம்எல்ஏ எங்கே? எம்எல்ஏ தெரியுமாமா? இந்த பாளையங்கோட்டை எம்எல்ஏவே தெரியாது, வியாபாரம் தெரியாது, காணவில்லை. ஆனா உங்களுக்கு தெரியுமா எம்எல்ஏவே? பார்த்ததே இல்ல. ரொம்ப சந்தோஷம். ஆனா உங்களுக்கு தெரியுமா எம்எல்ஏ தெரியுமா? தெரியாது, யாருக்குமே தெரியாது. சாக்கடை இருக்கு,
இது உண்டு நம்ம நமக்கு தெரியாது.
எம்எல்ஏ தெரியாது. சரி, நன்றிங்க.
ஏன்னா நம்ம வந்து வேலைக்காரங்க.